ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 16.11.2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி பௌர்ணமி. அதிகாலை 3:42 பின்பு பிரதம திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் கிருத்திகை. இரவு 9:30 பின்பு ரோகிணி. நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யம கண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி. கிருத்திகை நட்சத்திரமாகவும் கார்த்திகை முதல் தேதியாக அவதாரம் எடுத்துள்ள இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணியக்கூடிய, அதாவது கழுத்தில் மாலை அணிந்து கடுமையான விரதம் இருந்து காடு மலை கடந்து கற்பூர பிரியராகவும் கன்னிமூல கணபதியாகவும் வில்லாளி வீரனாகவும் பம்பா நதி வாசகராகவும் வீரமணி கண்டனாகவும் சந்தன பிரியராகவும் சத்குருநாதராகவும் 18ஆம் படிக்கு அதிபதியாகவும் நெய்யாபிஷேக பிரியராகவும் அழுதா ஏற்ற ஐயப்பனாகவும் பம்பா நதி தீர்த்தமாகவும் காட்சியளிக்கக்கூடிய, அதாவது அன்னதான பிரபுவாக அமைந்து அனைவருக்குமே அருள்வாளிக்கக்கூடிய அந்த ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்யக்கூடிய, அந்த ஐயப்ப சுவாமிக்கு விரதமிருந்து வழிபாடு பண்ணக்கூடிய கார்த்திகை முதல் தேதி இன்றைய நாள் மிக மிக அற்புதமாக அமையுது. பொதுவாகவே அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல பாவங்களையும் ரட்சித்து காத்தருளும் காசி ராமேஸ்வரம் முதல் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் சத்தியமான பொன்னு 18ஆம் படிக்கு அதிபதி ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா என்ற கோஷத்தோடு சகல விதமான பிரார்த்தனைகளையும் சந்தோஷத்தோடு வைக்கக்கூடிய அற்புதமான நாள் கார்த்திகை முதல் தேதி இன்றைய நாள் ஆரம்பமாகுது. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 7, விதி எண் 8. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நிம்மதி பெருகி நிதியும் வருமானமும் கிடைக்கும். பொதுவாகவே ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களும் லாபங்களும் அதிகரிக்கும். பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாளாக புத்தர பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேறு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தண்ணீரை எக்கணமும் சிக்கனமாக பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேசராசியை சேர்ந்தவங்க ஹரிகர சுதன் ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய அருமையான சூழல் உருவாகும். ஜென்ம ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான தேவைகள் பூர்த்தியாகும். நிகழ்காலம் அப்படிங்கிறத விட எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துவரம் பருப்பு பொங்கல் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க அழுதா ஏற்றம் ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மழையளவு நன்மைகள் பெருகும். ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியின் மீது விருப்பம் அதிகரிக்கும். மாணவிகளுக்கு படிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு மேலே பண்பாட்டின் மேலே மதிப்பு மரியாதை மிகுதியாகும். பொதுவாகவே தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சும் ஏற்றங்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் பைரவாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க பம்பா நதி வாசகனை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு திறமைகள் வெளிப்படக்கூடிய பெருமைகள் உருவாகும். பொதுவாகவே உங்களுடைய திறமைகள் அருமையாக கவனிக்கப்படக்கூடிய சூழல் ஆரம்பமாகும். பஞ்சம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் அதிகரிக்கும். சப்தம ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்ணாடி பொருட்களில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க எரிமேலி வாசகனை வழிபாடு செய்வதும் நல்லது.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையும் தகுதியும் மிகுதியாக கூடிய சூழல் உருவாகும். அதாவது உங்களுக்கான தன்னம்பிக்கை அல்லது உங்களுக்கான தகுதிகளை மிகுதியாக வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சந்தர்ப்ப சூழல்கள் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு சாதகமாகவே அமையக்கூடிய பக்குவங்கள் அமையும். சந்தோஷமான சூழல்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நட்பில் உள்ளவர்களுக்கும் உறவில் வந்தவர்களுக்கும் நகை இரவல் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கன்னி மூல கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எச்சரிக்கையோடு செயல்படுவதால் ஏற்றங்கள் கிடைக்கும். பொதுவாகவே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் ஏமாற்றமில்லாத மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் எதிர்ப்புகள் விலகும் அல்லது எதிரிகள் உதிரியாகும். ஒரு சில எதிர்ப்புகள் சமாதான தூதுவிடக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நமச்சிவாய நாமாவளியை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க சந்தன பிரியன் சத்குருநாதன் ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பதவியும் உதவியும் பக்குவமாக கிடைக்கும். ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும் அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும். புதிய புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொழுதுபோக்கு அம்சங்களில் பொறுப்பாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க நெய்யாபிஷேக பிரியனை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு துணிவாக செயல்படுவதன் மூலமாக துன்பங்கள் விலகும். அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் சில நேரங்களில் பணிவு, சில நேரங்களில் துணிவு, சில நேரங்களில் பக்குவம் அப்படிங்கிற விஷயத்தை திட்டமாக அல்லது பகுதி பகுதியாக செயல்படுத்தக்கூடிய பக்குவங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொழில் ரீதியான வகையில் தொகை தொகையாய் லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மஞ்சள் அல்லது உப்பு என்ற மங்கள பொருட்களை தானம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அன்னதான பிரபுவை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். அதாவது ராசி அதிபதி குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். ஆடிட்டர் துறையில் உள்ளவர்களுக்கு அற்புதமான மேன்மைகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெய்வ திருப்பணிகளில் ஈடுபாடு காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க மாளிகைப்புறத்தம்மனை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மங்கள செய்திகளால் மன நிறைவு கிடைக்கும். ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்க முடியும். கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். கட்டுமான பணியில் உள்ளவர்களுக்கு வருமானத்தோடு கூடிய வெகுமானங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மகப்பேறு கிடைக்காதவங்க மண் சோறு சாப்பிடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க இருமுடி பிரியனை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் தவிடுபொடியாகும். அதாவது உறவு வகையில், நட்பு வகையில், சொந்த பந்தம் அப்படிங்கிற அல்லது அக்கம் பக்கத்தில் எதிர்த்த வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் தானாக விலகும். சங்கடங்கள் விலகி சந்தோஷமான சூழல் உருவாகும். இசையமைப்பு பணியில் உள்ளவர்களுக்கு புதிய அல்லது பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பருப்பு வகைகள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க 5 மலைக்கு அதிபதியை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை பொறுத்தளவுக்கு திருமகள் கிருபைகள் கிடைக்கும். ராசி அதிபதி குரு பகவானும் அட்டமாதிபதி சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால விளம்பரம் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய வருமானங்கள் கிடைக்கக்கூடிய அல்லது வெகுமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஃபேன்சி சம்பந்தப்பட்ட பெண்கள் சார்ந்த தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அலங்கார பொருட்களில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க கற்பூர ஜோதியை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.